பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும்.
ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். அனைவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வரப்போகிற வருஷம் எல்லாருக்கும் அமோகமாக இருக்கணும். நோய் நொடி இல்லாமல், சண்டை சச்சரவுகள் இல்லாமல் சந்தோஷமாக வாழணும்னு இறைவனை வேண்டிக்கிறேன் நான். சரி, இன்றைக்கி வந்து நம்ம வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு ரெசிபி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதாவது வந்து குழந்தைங்களுக்கு பணியாரம், இப்போ நம்ம ஊர்களில் நம்ம ம இட்லி மாவில் பணியாரம்லாம் செஞ்சு கொடுப்போம், வெங்காய பணியாரம் செஞ்சு கொடுப்போம், சம்டைம்ஸ் ஸ்வீட் பணியாரமும் செஞ்சு கொடுப்போம். ஆனால் இப்போ இது எல்லாமே அவுட் ஆஃப் ஃபேஷன் ஆகிடுச்சு. ஆனால் குழந்தைங்களுக்கு அதே பணியாரம் டைப்பில் நம்ம அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இப்போ இருக்க ட்ரெண்டில் கேக்கு, பர்கர், பாஸ்தா, பீஸான்னு என்னென்னவோ சாப்பிட்றாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு வெரைட்டியில் நம்ம சிம்பிளாக நம்ம செஞ்சு கொடுக்கலாம். அதே சமயத்தில் செம்ம டேஸ்டியாக இதெல்லாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா உங்கள் மேலே குழந்தைங்களுக்கு ரொம்ப பாசம் வந்துடும். அடிக்கடி அவங்களே செஞ்சு கொடுக்க சொல்லுவாங்க. அந்த பணியாரன்ற அந்த வார்த்தையே காலப்போக்கில் பிள்ளைங்கக்கிட்ட இருந்து மறைஞ்சிரும் போல இருக்குது. ஸோ இந்த மெத்தடில் நீங்கள் செய்யும்போது அந்த நம்மளுடைய பணியார கலாச்சாரத்தை நம்ம வந்து இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம அதை அப்படியே ட்ராவல் பண்ணி கொண்டு போகலாம். சரி வாங்க, அதை எவ்வளோ ஈஸியாக செய்யலான்னு பார்க்கலாம். எவ்வளோ சூப்பராக, அதாவது வந்து எப்படின்னா அந்த மஃபின் கேக்ஸ்ன்னு சொல்கிறாங்களே, கிட்டத்தட்ட அந்த மாதிரி அது நம்ம பணியார கல்லில் நம்ம செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே சுலபம், அதே சமயத்தில் ரொம்பவே டேஸ்டி. நம்ம இன்னும் அதில் ரொம்ப க்ரியேட்டிவிட்டியாக நம்ம நிறைய அதில் ஆட் பண்ணி ஆட் பண்ணி செய்ய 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 ஒவ்வொரு டிஷ்ஷாக நமக்கு வர ஆரம்பிக்கும். சரி வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
இந்த கிறிஸ்மஸ் பணியாரத்துக்கு வந்து இந்த மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப சுலபமாக செய்யக்கூடியது. ரெண்டு முட்டை, இது வந்து மைதா மாவு, பழம் வந்து எவ்வளோன்றது அது நம்ம சௌரியம்தான். இது இதுக்கு எதுக்குமே வந்து பக்கா மெஷர்மெண்ட்லாம் ஒன்றுமே தேவையில்லை. இதுக்கு நாட்டு சக்கரை எடுத்திருக்கேன், நீங்கள் நார்மல் சுகர் எடுத்துக்கலாம். பேக்கிங் பவுடரோ சோடாவோ வாட்டவர். அப்புறம் வந்து மைதா, ஏன்னா சாரி இது வந்து கோதுமை மாவு. மைதா கம்மியாக இருக்கிறதுனால நம்ம அதுக்கு கொஞ்சம் ஈக்குவலாக கொஞ்சம் கோதுமை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அண்ட் then நமக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் தேவைப்படும். இப்போ இதுக்கு மெஷர்மெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னாக்கா மைதா ஒரு கப்பு, கோதுமை ஒரு கப்பு, அதுக்கு ரெண்டு முட்டை, ஒரு அஞ்சு பழம், நாட்டு சக்கரை வந்து ஒரு பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் கப்பு இருந்தால் போதும். ஏன்னா ரொம்ப ஸ்வீட் போட்டால் திகட்டும். அப்புறம் பேக்கிங் சோடாவோ பேக்கிங் பவுடரோ ஆட் பண்ணிக்கலாம். டூட்டி ஃப்ரூட்டி நம்மளோட இஷ்டம்தான். ஸோ இதுதான். இது உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்கன்னு தகுந்து நீங்கள் ஒரு தடவை இந்த மெஷர்மெண்ட்டு உங்களுக்கு எவ்வளோ பத்துதுன்னு பார்த்து குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க, ஈஸியானதும் கூட. இப்போ நம்ம அந்த பழமெல்லாம் நம்ம கட் பண்ணி அதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் சொன்ன அத்தனை பொருட்களையும் போட்டாச்சு. வெஜிடேரியன்ஸ் நீங்கள் எக் அவாய்ட் பண்ணிடலாம், நான் வெஜிடேரியன்ஸ் எக் ஆட் பண்ணிக்கலாம். இது ஆப்ஷனல் தான் அது. இப்போது இதை அரைச்சிட்டு வந்துடலாம். பால் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஊற்றி அரைக்கணும். ஸோ நம்ம இட்லி மாவுலாம் எப்படி நம்ம அந்த பேட்டர் அந்த கன்சிஸ்டன்சி வரும் அந்த ரேஞ்ச் அந்த அந்த அளவுக்கு நம்ம வந்து இதை நம்ம அரைக்கணும். ஆல்ரெடி நான் ஒரு டூ ஃபிஃப்டி எம்எல் கிட்ட ஊற்றினேன். இப்போ திருப்பி ஒரு டூ ஃபிஃப்டி எம்எல் கிட்ட பால் வந்து ஒரு அரை லிட்டர் எடுத்து வச்சுக்கோங்க. கூடுதலாக குறைச்சலும் நமக்கு ஆகும். இப்போ திருப்பி நான் அதை அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ அரைச்சாச்சு.
பாருங்க, இப்போ நீங்கள் பாலுக்குன்னு ஒரு தனி மெஷர்மெண்ட்டெல்லாம் நமக்கு தேவைப்படாது. ஏன்னா சில பேர் இந்த அஞ்சு பழம்னு கணக்கு சொல்கிறோம் இல்லையா, அது சின்னதாக இருக்கலாம் பெருசாக இருக்கலாம். ஸோ எல்லாமே வந்து கொஞ்சம் மெஷர்மெண்ட்டு முன்ன பின்ன இருக்கிறதுனால பால் எக்ஸாக்டாக நம்ம ஒரு அரை லிட்டர் எடுத்து வச்சுக்கோங்களேன். பத்தலைன்னா இன்னும் கூட கொஞ்சம் நீங்கள் ஊற்றி நம்ம மாவு இந்த பேட்டருக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஊற்றிக்குங்க. ஓகேவா? இப்போ இதை நம்ம பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். ஆக்சுவலி இந்த வீடியோ பண்ணுற ஐடியாவே கிடையாது, திடீர்னு தோணுச்சு. அதனால் கொஞ்சம் ஒரு அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் இல்லாமல் ஆக்சுவலி ரா அண்ட் ரியல்ன்ற மாதிரி எடுத்திருக்கேன். அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஆனால் செமையாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது நான் இன்னும் கொஞ்சம் ஒரு ஹண்ட்ரட் எம்எல் பால் ஊற்றி அந்த ஜாரில் ஊற்றி ஒரு அலசு அலசி இந்த இதில் கலந்துட்டேன். ஸோ இது ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம பணியாரம் ஊற்ற ஆரம்பிக்கலாம்.
இப்போ பணியாரக்கல் பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்து நெய் இதில் ஊற்றிருக்கேன். நீங்கள் நெய் அல்லது கடலை எண்ணெய் ரெண்டும் கலந்து கூட நீங்கள் இதில் மிக்ஸ் பண்ணி, நீங்கள் எண்ணெய் சமையல் எண்ணெய் நல்லெண்ணெய் போட்டுறாதீங்க, அதனால் டேஸ்ட்டு வித்தியாசமாக இருக்கும். அதை விட நமக்கு இந்த கோல்ட் வின்னர் அந்த மாதிரிலாம் கொஞ்சம் நெய் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். பட்டர் இருந்தால் பட்டரும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த அந்த கலர் ப்ரௌன் வர்றதுக்கு காரணமே பார்த்தீங்கன்னா நம்ம வெல்லம் ஆட் பண்ணுவோம் இல்லைங்களா, அதனால் நமக்கு அந்த ஒரு மாதிரி டார்க் ப்ரௌன் கலர் வருது. நீங்கள் இதில் கொஞ்சம் சாக்லேட் பவுடர் ஆட் பண்ணிங்கன்னா அது ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்கும். பட் நம்ம வாழைப்பழம் போட்டிருக்கிறதுனால நம்ம வந்து நான் இந்த வாட்டி அதில் வந்து சாக்லேட் பவுடர் நான் அதில் ஆட் பண்ணல. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா சீக்கிரமாகவே வெந்துடும். அதே சமயத்தில் ரொம்ப சாஃப்டாக நம்ம அந்த பணியாரம் வந்து ஸ்வீட் பணியாரம் பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுப்போம் இல்லையா, அதே மாதிரி தான். பட் டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா டோட்டலாகவே வேறையாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரியான ஒரு டிஷ்ஷாக அமையும் அது. இப்போ பிக்கும்போதே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு.
பாதி வந்து டூட்டி ஃப்ரூட்டி போடாமல் செஞ்சதை இப்போ டூட்டி ஃப்ரூட்டி போட்டு பண்ண போகிறோம். ஸோ சில குழந்தைங்களுக்கு பிடிக்கும், சில குழந்தைங்களுக்கு பிடிக்காது.
என்னது குழந்தைங்களுக்கு டூட்டி ஃப்ரூட்டி பிடிக்காதா அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. என் பேத்திக்கு பிடிக்காது, அதனால் பாதி நான் வந்து அப்படி செஞ்சேன், பாதி அவளுக்காக இப்படி செஞ்சுருக்கேன் நான். இப்போ பாருங்கள் இந்த டூட்டி ஃப்ரூட்டி போட்டு பாருங்கள், சாப்பிடும்போது சும்மா பிஸ்கெட் மாதிரி இல்லாமல் கேக் மாதிரி இல்லாமல் அது ஒரு வித்தியாசமாக இருக்கும். சூப்பராக இருக்குல்ல? அதே சமயத்தில் செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம சில குழந்தைங்களுக்கு வாழைப்பழம் சாப்பிட பிடிக்காது, அவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்களும் ரசித்து சாப்பிடுவாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியானது. இதில் இன்னும் நீங்கள் நிறைய நட்ஸ் எல்லாம் ஆட் பண்ணி கொடுத்தீங்கன்னாக்கா இன்னுமே சூப்பராக இருக்கும். நட்ஸ் வந்து லேசாக நெய்யில் வறுத்து போடுங்க. ஸோ that taste வந்து இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு மேலே வந்து அந்த சாக்லேட் சிப்ஸ் இதெல்லாம் நீங்கள் white colour dark colour chocolate chips இருக்குல்லையா, அதெல்லாம் போட்டு கூட நீங்கள் டெக்கரேட் பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பி ஆகிடுவாங்க. ஸோ இது செஞ்சு கொடுத்து உங்கள் குழந்தைங்கள அசத்துங்க. எப்பவும் போல் likes, comment, subscribe, bell icon எதையுமே மறந்துடாதீங்க. முக்கியமாக நண்பர்களுக்கு ஷேர் பண்ண மறக்கவே மறக்காதீங்க. வரப்போகிற புத்தாண்டு நம்ம எல்லாருக்கும் ஒரு நல்ல ஆண்டாக அமையணும். எனக்கும் நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வரணும், நிறைய லைக் ஷேர் வரணும், அதுவும் உங்கள் மூலியமாக வரணும். ஸோ எப்பவும் போல் உங்களுடைய ஆதரவு எனக்கு வேணும். நன்றி, வணக்கம்.